Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஒரு அரசியல்வாதிக்கு அவனுடைய களத்திலே வெற்றி தோல்வி என்று உண்டு. ஆனால் லட்சியவாதிக்கு ஒரு நாளும் தோல்வி என்பது இல்லை. எனவே மக்கள் பாதையில் இருப்பவர்கள் சாதாரண அரசியல்வாதிகள் அல்ல. மகத்தான என்னுடைய சமூகத்தினுடைய விழிப்புக்கும் விடியலுக்குமான லட்சியவாதிகள். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு எல்லோருமே உணர்ச்சி வசப்பட்டு பேசினார்கள். நான் உணர்ச்சி வசப்பட்டு பேச முடியாது. காரணம், உணர்ச்சி வசப்பட்டே பேசி பேசி அழிந்த ஒரு சமூகத்திலிருந்து நான் வருகிறேன். எனவே நானும் உணர்ச்சி வசப்பட முடியாது. எனக்கு இப்பொழுது பேசுவதிலேயே ஆர்வம் குறைந்து விட்டது நண்பர்களே. காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய தமிழ் மண்ணில் இந்த சமூகத்தில் அயோக்கியத்தனத்தை அதிகமாக செய்பவன் அழகாக பேசுகிறான், அழகாக பேசுகிறான். பித்தலாட்டக்காரன் மிக பிரமாதமாக பேசுகிறான். போக்கிரி தன்னை புனிதனாக காட்டிக்கொண்டு பேசுகிறான். தொலைக்காட்சியை பாருங்கள். எனவே இவர்களை பேச்சில் நாம் வெல்ல முடியாது, அது நம்முடைய களம் அல்ல. எனவே பேச வேண்டாம். பேசி பேசி ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்கிறது என்றால் நான் பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய என் தமிழ் சமூகம், தமிழ் இனம்தான் பேசி பேசி அழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நானும் பேச விரும்பவில்லை. பேச்சை குறைப்பதுதான் எனக்கு சரியானதாக இருக்கும். மௌனமே மிகச்சிறந்த மொழி, செயல்பாடுகளே மிகச்சிறந்த மொழி என்கின்ற அடிப்படையில் மௌனமாக செயல்பட நான் ஆசைப்படுகிறேன். எனவே அன்பிற்குரிய இளைஞர்களே, நானும் உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை கொட்ட விரும்பவில்லை. நான் இன்றைக்கு ஒரு அரசு அலுவலராக இருக்கிறேன், IAS அதிகாரியாக இருக்கிறேன். எனவே விதிகளுக்கு உட்பட்டு, எனவே வரம்புக்கு உட்பட்டு, எனவே சட்டத்திற்கு உட்பட்டு தான் நான் பேச இயலும். எனவே நான் எங்கே இருக்கிறோனோ அங்கே உண்மையாக இருப்பேன். ஒரு IAS அதிகாரியாக இருக்கின்ற பொழுது நான் அங்கே உண்மையாகவே இருக்க விரும்புகிறேன். எனவே எந்த விதிகளையும் எந்த சட்டத்தையும் நான் உடைக்க விரும்பவில்லை. எனவே நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தது எப்படி IAS அதிகாரிக்கு பொருத்தமானது என்று எண்ணலாம். ஏனென்றால் பல அதிகாரிகள் அப்படி செய்யவில்லை என்கின்ற அடிப்படையில் நீங்கள் எண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஊழலுக்கு எதிராக பேசுவது, ஊழலுக்கு எதிராக செயல்படுவது, நடவடிக்கை எடுப்பதே சட்டத்திற்குட்பட்ட ஒரு நடவடிக்கை தான். எனவே ஒரு அரசாங்கத்திற்கு உதவி செய்ய வேண்டியவன் முதலிலே ஊழலுக்கு எதிராக பேச வேண்டியதுதான் அவசியம். ஊழலுக்கு எதிராக செயல்பட வேண்டியதே நான் அரசுக்கு உதவி செய்கிறேன் என்பதுதான் பொருள். ஏனென்றால் இன்றைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையே ஒரு அரசினுடைய அங்கமாக இருக்கிறது, அரசினுடைய துறையாக இருக்கிறது. எனவே என்னுடைய மக்களிடத்திலே, எனவே என்னுடைய தமிழ் சமூகத்திடையே ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக நான் பேசுகிற பொழுது நான் எந்த குற்றத்தையும் செய்யவில்லை, மாறாக லஞ்ச ஒழிப்புத்துறை என்கின்ற அரசு துறைக்கு நான் வலு சேர்க்கிறேன் என்பதுதான் பொருள். எனவே அந்த அடிப்படையில் நாம் லஞ்சத்திற்கு எதிராக எழ வேண்டும். அது இந்த அரசுக்கு ஆதரவான நடவடிக்கையாகத்தான் நான் கருதுகிறேன். எனவே அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நான் இந்த கூட்டத்தை பார்க்கிற பொழுது எனக்கு ஒன்று தெளிவாக தெரிகிறது, நம்முடைய சமூகம் விழிக்க தொடங்கி இருக்கிறது என்று தெரிகிறது, விழிக்க தொடங்கி இருக்கிறது என்று தெரிகிறது. பல நேரங்களிலே நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய பெரியவர்கள், இந்த சமூகத்தின் மீது உளமாற அக்கறை கொண்டவர்கள் என்னை வந்து கேட்பார்கள். அவர்கள் கேட்பார்கள், ஏதாவது செய்தாக வேண்டும் என்று கேட்பார்கள். இந்த சமூகத்திற்கு நாம் ஏதாவது செய்தாக வேண்டும், அரசியலிலே இறங்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்பொழுது நான் சொல்லுவேன், இன்னமும் இந்த சமூகத்தின் மீது எனக்கு நம்பிக்கை வரவில்லை என்று சொல்லுவேன். இன்னமும் இந்த சமூகத்தின் மீது எனக்கு நம்பிக்கை வரவில்லை என்று சொல்லுவேன். நம்முடைய வரலாற்றை, தமிழக அரசியல் வரலாற்றை எடுத்துக் கொண்டிருந்தால் ஒரு காலத்தில் நம்முடைய மக்கள் தியாகம் செய்தவர்களை, நல்லவர்களை அவர்கள் ஆட்சி கட்டிலே ஏற்றினார்கள். அதற்கு அடுத்ததாக வரலாற்றை பாசினார், நல்லவர்களைப் போல நடித்தவர்களை இந்த ஆட்சி கட்டிலே ஏற்றினார்கள், ஆட்சி கட்டிலே ஏற்றினார்கள். இன்றைக்கு அவசியம் வந்திருக்கிறது, இன்றைக்கு அவசியம் வந்திருக்கிறது. இந்த வரலாற்றை உற்று நோக்குகிற பொழுது தமிழ் மக்கள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை என்று நான் பல நேரம் சொல்லிக் கொண்டிருந்தேன், பல நேரம் சொல்லிக் கொண்டிருந்தேன். 1.5 மாதங்களுக்கு முன்பு வரை இந்த மெரினாவிலே ஏற்பட்ட அந்த எழுச்சி இருக்கிறது அல்லவா, மெரினாவிலே ஏற்பட்டிருக்கிற எழுச்சி அல்லவா, அதை வெறும் மாட்டுக்கான போராட்டம் அல்ல, என் தமிழ்நாட்டுக்கான போராட்டமாகத்தான் அதை நான் கருதினேன். அது மாட்டுக்கான போராட்டம் அல்ல, என் மண்ணுக்கான போராட்டம். ஏதோ காளைக்கான எழுச்சி அல்ல அது, அது நாளைக்கான எழுச்சியாகத்தான் நான் கருதுகிறேன் என்று நான் நினைக்கிறேன். அது மெரினா எழுச்சி வருநாள் எழுச்சிக்கு அது வந்தனம் கூறக்கூடிய எழுச்சியாக இருக்கிறது என்று கருதினேன். எம்முடைய இளைஞர்களுடைய அளப்பரிய அந்த விழிப்புணர்வையும் அந்த விடியலுக்கான அவர்களுடைய தாகத்தை நான் மெரினாவிலே பார்த்தேன், மெரினாவிலே பார்த்தேன். அது எம்முடைய தமிழ் மக்கள் களம் கண்ட ஒரு புனித தலமாக இருந்தது. அதனால் தான் நானே தலைமைச் செயலகத்திலிருந்து வருகின்ற பொழுது நானும் என்னுடைய துணைவியாரை கூட்டிக் கொண்டு வந்து அந்த இடத்திற்கு, நான் அங்கே போராட்டம் நடந்த களத்திற்கு என்னுடைய பாதமும் அந்த புனித தலத்திலே பட வேண்டும் என்பதற்காக, பட வேண்டும் என்பதற்காக நானும் என்னுடைய துணைவியாரும் நாங்கள் அங்கே வந்தோம். ஆனால் உள்ளே வர முடியவில்லை. அவ்வளவு கூட்டம், அவ்வளவு கூட்டம் எங்களை சூழ்ந்து கொண்டார்கள். நாங்கள் திரும்பி விட்டோம். அன்பிற்குரியவர்களை, அதை பார்த்த பொழுது என் சமூகத்தின் மீது நம்பிக்கை எனக்கு வந்திருக்கிறது. எனவே இந்த நம்பிக்கையை நாம் எப்படி உயர்ந்த செயல்பாடாக மாற்றுவது என்பதற்காகத்தான் இன்றைக்கு மக்கள் பாதை தன்னுடைய இரண்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற பொழுது இத்தனை திட்டங்களை பற்றி இன்றைக்கு விளக்குகிறது. அன்பிற்குரியவர்கள், இந்த மக்கள் பாதையில் எத்தனை திட்டங்களை நாம் நிறைவேற்றுகிறோம். திண்ணை, திடல், கலப்பை, தறி, கூத்து, மக்கள் மருந்தகம், நீரின்றி அமையாது உலகு, குருதி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். மிகச்சிறந்த திட்டங்களை என்னுடைய தமிழ் மக்களுக்காக இன்றைக்கு மக்கள் வாதை அர்ப்பணித்திருக்கிறது. எம்முடைய இளைஞர்களை இன்றைக்கு திட்டமிட்டே இந்த மதுபோதையில் தள்ளிய இந்த அவலத்தை பார்த்து நான் கொதித்து போயிருக்கிறேன். எனவே மாற்றப்பட வேண்டும், மாற்றப்பட வேண்டும். எனவே இன்றைக்கு நாம் ஒரு புதிய ஒரு சமூக சூழலை, ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக இன்றைக்கு மக்கள் வாதை சிந்தித்து செயல்படுகிறது. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கள், மக்களிடத்திலே செல்லுங்கள், மக்களுடைய நம்பிக்கையை பெறுங்கள். அன்றாடம் 2 கிராமங்களுக்கு செல்லுங்கள், 20 இளைஞர்களை சந்தியுங்கள் என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். எப்படியாக இருந்தாலும் பெரிய செயல்களை பற்றி தயவு செய்து பேசாதீர்கள், பேசாதீர்கள், செய்யுங்கள் என்று சொல்லுகிறேன். பேசாதீர்கள், செயல்படுங்கள் என்று சொல்லுகிறேன். எனவே நாங்கள் எல்லாம் பேசப்போவது இல்லை, பேசப்போவது இல்லை.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV Subscribe பண்ணுங்க.